ஹாய், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு முதல்ல வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா சுவர்லலாம் பார்த்தீங்கன்னா பூச்சி ஒர்க் நடக்கும்போது நீங்கள் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாக அடிச்சிடணும். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து நீங்கள் பில்டிங்கில் அதாவது வாட்ரு வாஷ், அதாவது வாட்ரு வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை வந்து நீங்கள் வாட்ரு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வந்து இந்த எம்சாண்டெல்லாம் வச்சு பூசும்போது ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லா தண்ணி அடிச்சிடணும். பார்த்தீங்கன்னா இப்போ பூச்சி வேலை நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சும்மா ஒரு 2 தடவை தண்ணி அடிக்கக்கூடாது. ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு முறையான அந்த பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு தடவை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு தடவை, சாயந்தரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு மேலே நம்ம வந்து வாட்ரு வாஷ் பண்ணோம்னா, அதாவது அந்த கல்லை நனைக்கணும். சோற்றை சுற்றிலும் எந்த அளவு நம்ம நனைக்கிறோமோ அந்த அளவு பார்த்திங்கன்னா பூச்சி ஒர்க்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கட்டுமானமும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சின்ன சின்னதாக கிராக் விழுவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உடனே பூசிட்டு உடனே பெயிண்ட் அடிக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுவலை போட்டதுலேருந்து ஒரு 15 நாள் பார்த்திங்கன்னா எங்கள் பில்டிங்லாம் ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி ஒர்க்கும் அதேமாரி தான் பார்ப்போம். எப்படி பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடியே பூசிடுவோம். தண்ணி விட்றதே ஒரு வாரம் கழித்து தான் ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பெயிண்ட் அடிப்போம்.